Hi friends, welcome to Indhu's Info. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். இது ஒரு முக்கியமான செய்தி. நம்ம இல்லம் தேடி கல்வி 2.0 ரன் பண்ணுற நம்ம தன்னார்வலர்களுக்கான செய்தி தான். ஸோ எல்லாருக்குமே வந்து இந்த அட்டண்டன்ஸ் இஷ்யூஸ் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் நம்பர் 20 காட்டும், நம்ம அட்டண்டன்ஸ் போட்டாலுமே அது வந்து 8 6ன்னு சொல்லி தான் காட்டும், சேவ் சக்ஸஸ் ஆகாது. ஸோ இது மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருந்துச்சு. அவங்க எல்லாருக்குமே வந்து ப்ராப்ளம் கிளியர் ஆயிருக்கு. நீங்கள் இன்னும் செக் பண்ணலைன்னா ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். இன்கேஸ் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் அகைன் அதே மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்ஸ் வந்து ஐடிகே ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அகைன் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ப்ராப்ளம்ஸ் சால்வ் ஆயிடுச்சு மோஸ்ட் ஆஃப். ஸோ உங்களுக்கும் கிளியர் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ அட்டண்டன்ஸ் வந்து மார்க்குடு நான் மார்க்குடுன்னு சொல்லி ரெண்டு வகையாக பிரித்து ஸோ எல்லாருக்குமே வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? இனிமேல் வந்து எல்லாருக்குமே கிளியர் ஆனதுனால உங்களுக்கு அந்த இஷ்யூஸ் இருந்தால் கூட நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ அதை செக் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து இனிமேல் வந்து அட்டண்டன்ஸ் கரெக்டாக போடுறவங்களுக்கு மட்டும்தான் ரன் ஆகும், இல்லைன்னா டிஸ்குவாலிஃபைட் பண்ணிடுவாங்க. ஸோ வந்து எல்லாருமே செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you, bye.